வணக்கம். எல்லாரும் Akshaya Tritiyai க்கு நகை வாங்குறதுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் நீங்கள் நகையை வாங்கிட்டு கூட வீட்டுக்கு வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த நகை வாங்குற விஷயம் இந்த Akshaya Tritiya மிகப்பெரிய லெவலில் செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு நகை விற்கிற விலையில நம்மளால கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் உண்மையான மக்களால் முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒரு உடஞ்ச தோடோ இல்லை மோதிரமோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த விஷயங்களை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு, அதாவது நாலு கிராம் கொண்டு போய் கொடுப்போம், நம்ம வாங்கிட்டு வர்றது மூன்று கிராம் தான் வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி தான் அதிகப்படியான நபர்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த Akshaya Tritiya அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? பல பேர் மஞ்சள் வாங்குங்க, அரிசி வாங்குங்க, பூஜை பண்ணுங்க, இப்படி பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அட்சய பாத்திரம் உணவு குறையாம அந்த வீட்டில் வருமானம் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ற விஷயங்கள். ஆனால் அதை தாண்டி ARAM NATTU MARUNTHU KADAI சார்பா உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன். உங்களோட ஆரோக்கியம் பன்மடங்கு பெருக இந்த நாளில் ஒரு சின்ன முயற்சி நீங்கள் மேற்கொள்ளுங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. ஜஸ்ட் நீங்கள் வாக்கிங் போக முடிஞ்சா போங்க, இல்லை அப்படின்னா காலையில் ஒரு ஃப்ரூட் ஜூஸோட ஆரம்பிங்க, இல்லை இரவு ரெண்டு பழத்தோட தூங்க ஆரம்பிங்க. இது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்ல.
நேரமே இல்லை, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு உங்கள் வாழ்க்கைக்கு உங்களோட லைஃப்பை இன்சூர் பண்ணுங்க. Medical Insurance இது உங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா உங்கள் ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நடக்க போகிற பல பிரச்சனைகளுக்கு இந்த மருத்துவ செலவுகளை அவாய்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இது இருக்கும்.
ஆஹா,
Medical insurance. இந்த இன்சூரன்ஸை போடும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்து வச்சிருக்க சேவிங்ஸ் குறையாம இருக்க மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. இதெல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியாதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காணொலிக்கு ஒரே ஒரு லைக் போட்டு உங்களை சுற்றி இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் அவ்வளோதாங்க.
அதுதான் சரி.
சின்ன விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.